நடிகர் சிம்பு நடிக்க இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாக இருந்த திரைப்படம் கைவிடப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. சிம்புவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நாற்பத்தொன்பதாவது படமாக அறிவிக்கப்பட்ட இந்த திரைப்படம் ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் இசை அமைப்பாளர் சாய் அபயங்கர் இசையில் சிம்பு கல்லூரி மாணவராகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தானம் நகைச்சுவை கதாபாத்திரத்திலும் நடிக்க இருந்தது படத்திற்கான எதிர்பார்ப்பை எகிற வைத்தது. ஆனால் தற்போது இந்த படம் கைவிடப்பட்டதாக கூறப்படும் நிலையில் இதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம் என தகவல் தெரிய வருகிறது. முதலாவதாக படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அமலாக்கத்துறை விசாரணை வலயத்தில் இருப்பதுதான் என கருதப்படுகிறது. இதனால் படத்தின் தயாரிப்பு பணிகளில் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. மற்றொரு காரணமாக கருதப்படுவது என்னவென்றால் நடிகர் சந்தானம் தனக்கான நகைச்சுவை காட்சிகளை மாற்றி கதாநாயகனுக்கு இணையான காட்சிகளை எழுத சொன்னதாகவும் கதாபாத்திர வடிவமைப்பில் சிம்புக்கும் சந்தானத்துக்கும் இடையே ஒரு சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த காரணங்களால் இந்த படத்திலிருந்து விலகிய சிம்பு தற்போது இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார். மேலும் சிம்புக்காக நீண்ட நாட்கள் காத்திருந்த இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தற்போது வேறு கதாநாயகர்களிடம் கதை கூறி வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன.